கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் வழங்கும் இன்றைய செய்தி தகுதியற்ற ஊழியக்காரன். லூக்கா பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனம் முதல் பதினோராம் வசனம் வரை இந்த செய்தியை நாம் வாசிக்கிறோம். ஒரு எஜமான், அவனுக்கு ஒரு வேலைக்காரன். அவன் வயலுக்கு சென்று உழுது மந்தை மேய்த்து வயல்வெளிகளை எல்லா வேலைகளையும் முடித்து வீட்டிற்கு வருகிறான். அவனை பார்த்த எஜமான், நீ எல்லா வேலையும் முடித்து விட்டாய், ஆகையால் நீ புசித்து குடிக்கலாம் என்று சொல்லுவானோ? சொல்ல மாட்டான். நீ உன்னை நீ ஆயத்தப்படுத்தி தகுதியான அந்த வஸ்திரத்தை உன்னுடைய அறையிலே கட்டி எனக்கு போஜனத்தை ஆயத்தம் பண்ணு, எனக்கு பந்தி விசாரித்து விட்டு பின் நீ புசித்து குடிக்கலாம் என்று சொல்லுவானே என்று இங்கே இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து விளக்குகிறார். ஊழியத்தை பற்றி விளக்குகிறார். ஊழியத்திலே பெருமை கொள்ளவோ எந்த விதமான உங்களுக்கு இடமும் இல்லை. உங்களை நீங்கள் தாழ்த்த வேண்டும். ஊழியம் உங்கள் மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறது எங்கு என்று அவர்களுக்கு சுட்டி காட்டுகிறார். நீங்கள் பெருமை பாராட்ட கூடாது. அது மாத்திரமல்ல, இந்த வேலையை முடித்த பின்னே ஊழியக்காரனை பார்த்து எஜமான் அவனை பாராட்டுவானோ என்று அவருக்கு இங்கே குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் எஜமான் அவனுக்கு கூலி கொடுக்கிறாரே ஒழிய அவனை பாராட்ட மாட்டார். ஏனென்றால் அது அவன் மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இங்கே சொல்கிறார் அப்பிரயோஜனமான ஊழியக்காரன். அப்படி என்றால் நீ தகுதி இல்லாத ஊழியக்காரன். அதாவது நீ எவ்வளவு வேலை செய்தாலும் உன்னை நீ பெருமையாக்கிக் கொள். இங்கே கர்த்தருக்கு முன்பாக உன்னை தாழ்த்து என்று இங்கே விளக்கம் அளிக்கிறார் இயேசு கிறிஸ்து. இதற்கு உதாரணமாக அப்போஸ்தலர் பவுல் அடிகளாரை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதுல ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஒன்பதுல, நான் அப்போஸ்தலன் என்று சொல்ல பாத்திரன் அல்ல, எல்லோரிலும் சிறியவன் என்கிறார். அடுத்ததாக ஊழியத்திலே பெருமை பாட்ட பாராட்ட ஒன்றுமில்லை, எல்லாம் கர்த்தருடைய கிருபை என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்து பத்திலே சொல்கிறார். ஊழியம் என்மேல் விழுந்த கடமை என்று ஒன்று கொரிந்தியர் ஒன்பது பதினாறிலே சொல்கிறார். அப்படி என்றால் இன்று ஊழியக்காரர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதையும் நாம் ஆராய்ந்து கொள்ள வேண்டும்.